அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வருடத்துடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம். இந்த மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டிசம்பர் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிநாதன் குரு அவர் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. குரு வந்து நம்முடைய ராசி பிளஸ் பத்தாம் அதிபதி. அந்த கிரகம் மூணுக்கு போறது குற்றம் தான். ஆனா இப்ப வக்ரத்துல இருக்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவர் பண்ணும். அது கொஞ்சம் குழப்பத்தை பண்ணாலும் அதோட எண்ட் ரிசல்ட்டை நமக்கு ஃபேவரா கொடுக்கும். ஸோ அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீச்சமாகி வக்ரம் ஆகுறாரு. ஸோ அந்த செவ்வாயும் இப்போ நமக்கு ஃபேவரா மாறுது. வக்ர செவ்வாய் நிச்சயமா நல்லது பண்ணும். செவ்வாய் வந்து நமக்கு முழு சுபர், ரெண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி. ஸோ அந்த கிரகம் நீச்சமாகிறது குற்றம், நீச்சமாகி வக்ரமாகிறது நல்லது. அதுவும் திரிகோணஸ்தானமான ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது ராகு கேது ஒன் அண்ட் செவன்ல இருக்கு. ஜென்ம ராகு கலத்திர கேது, அது ஒரு மாதிரி குழப்பம் தான். ஆனா குரு பார்வையில கேது வந்துருவாரு. சோ அது நமக்கு கொஞ்சம் ஒரு பிளஸ் ஆன விஷயமா இருக்கு. அடுத்தது பாக்கியத்துல சூரியன். சூரியன் வந்து ஆறாம் அதிபதி, அவர் வந்து முழு பாவரா வந்துருவாரு நமக்கு. அவை சூரியன் பாக்கியத்துல பிளஸ் புதன் கன்ஜெக்ஷன் இருக்கும். புதன் வந்து வக்ரத்துல இருப்பாரு. புதனை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு ஏழுக்குரியவனா வருவாரு. அவர் வந்து சூரியனோட இணையிறது கொஞ்சம் குற்றம். ஆனா வக்ரத்துல இருக்காரு. சோ அது நமக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணும். அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கும். பனிரெண்டாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம், ஏழரை சனியில விரய சனி நடந்துகிட்டு இருக்கு நமக்கு. பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ அதுவும் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். எனவே இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றம் பரவாயில்லை, ரொம்ப ஃபேவர்னு சொல்ல முடியல. ஆனா ஏன்னா வந்து நம்முடைய ராசிநாதன் மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. அதே போல ஜென்மத்துல ராகு சனி வேற ஏழரை சனியா இருக்கு. அதே போல சூரியன் ரொம்ப முக்கியமான இடங்கள்ல இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்யும். ஒன்பது பத்து இந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்யும். ஆறாம் அதிபதி ஒன்பது பத்துல சஞ்சாரம் செய்யறது அது அந்த அளவுக்கு ஃபேவர் பண்ணாது. இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு முதல்ல சிந்தனை குழப்பத்திலிருந்து வெளில வந்துடணும். அதிகமா ஒரு விஷயத்தை யோசிச்சு ரொம்ப குழப்பிக்கிறது, ஒரு முடிவெடுக்க முடியாம திணறது, சோ அதெல்லாம் இந்த மந்த்ல கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஆகவே சிந்தனை குழப்பத்திலிருந்து வெளில வந்துடுறது நல்லது. ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறீங்கன்னா அதை ரொம்ப கிளியரா எடுத்துக்கோங்க. தெளிவா ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி அதுல இறங்குறது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா ஜென்ம ராகு தொடர்ச்சியா குழப்பத்தை கொடுக்கும். பண்ணலாமா வேணாமா, இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமான்னு ஒரு மாதிரி நிறைய குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆகவே தெளிவா ஒரு முடிவெடுங்க. உங்களால முடிவு எடுக்க முடியலனாக்கா யாரோ ஒருத்தருடைய ஆலோசனையின்படி செயல்படுறது நல்லது. அந்த ஆலோசனை கொடுக்கக்கூடியவங்க உங்களுடைய நம்பிக்கைக்கு உரியவரா இருக்கணும். ஏன்னா அந்த டைமிங்ல நீங்க மாட்டுக்கும் எல்லார்ட்டையும் போய் அட்வைஸ் கேட்டீங்கன்னாக்கா ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, அதே இன்னும் ஒரு பெரிய குழப்பமாயிடும். உங்களுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்க ஆலோசனை வாங்கிக்கிட்டு அந்த விஷயத்தை செயல்படுத்துங்க. அப்படிலாம் நீங்க எந்த விஷயம் சம்பந்தமா நீங்க முடிவெடுக்கணுமோ அதுல யாரு எக்ஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட நீங்க அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது. ஆகவே முதல்ல சிந்தனை குழப்பம் அதுல இருந்து நீங்க வெளில வந்துடணும். தெளிவா ஒரு விஷயம் நோக்கி நீங்க டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியனுடைய சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்துல நான்காம் அதிபதியோட இணைந்து இருப்பாரு. ஆகவே தாய் தந்தை இவர்களுக்கு சுகவீனங்களோ அப்படின்னா இவர்களோட ஒரு மாதிரி கருத்து போராட்டமோ அப்படின்னா இவர்களால ஏதாச்சும் ஒரு சில வருத்தமோ ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பா பதினஞ்சாம் தேதி வரைக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன் பெயர்ச்சி, சூரியன் வந்து ஜீவனத்துக்கு போயிடுவாரு. பதினஞ்சாம் தேதிக்கு மேல தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும். அது வரைக்கும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய சஞ்சாரம் டென்த் ஹவுஸ்ல இருக்கும். பத்தாம் இடத்துல சூரியனுடைய சஞ்சாரம், ஆறாம் அதிபதி பத்துக்கு வர்றது ஒரு குழப்பம் தான். அதுவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பம் கலகம் ஏதாச்சும் ஏற்படலாம். நீங்க ஆல்ரெடி ஒரு பிசினஸ்ல இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்க ஏதாச்சும் ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல ஏதாச்சும் குழப்பம் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கலாம், ஏதாச்சும் மாற்றம் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கலாம். ஆகவே தொழில் உத்தியோகம் இதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை கரெக்டா நீங்க முடிச்சு வச்சிருங்க. யாரையும் நம்ப வேண்டாம். மூன்றாவது நபரை நம்பி தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதே போல நிறைய பேருக்கு இந்த மாதத்துல தொழிலை மாத்துவோமா உத்தியோகத்தை மாத்துவோமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் வரும். அது அந்த அளவுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி தெரியல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பதினைந்தாம் தேதிக்கு மேல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை நம்ம அப்படியே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி ஜீவனத்துக்கு வர்றது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. தொழில் உத்தியோகத்துல ஏதோ ஒரு மாதிரி போட்டி, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு மாதிரி எதிர்ப்பு, ஏதோ ஒரு மாதிரி குழப்பம், ஒரு மாதிரியான பயம் எதையாச்சும் ஏற்படுத்தலாம். ஆகவே அதுல நம்ம கொஞ்சம் கேரிங்கா கவனமா சிந்தனை தெளிவோட செயல்படுறது நல்லது. அடுத்து சுக்கிரன் லாபத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. இது வந்து பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களையும் ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் செவ்வாயுடைய பார்வை லாபஸ்தானத்துல இருக்கும், விரயஸ்தானத்துல இருக்கும், பிளஸ் வந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷனும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரய செலவுகள் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு இன்டிமேஷனை காமிக்குது. அதுலயும் வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து மூன்றாம் அதிபதி அஷ்டமாதிபதி அவர் போயிட்டு லாபத்துல இருக்கிறது. பொருளாதார ரீதியா ஒரு சில தடை தாமதம், வர வேண்டிய பணம் டிலே ஆகுறது, அப்படிலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மன வருத்தம், விரயஸ்தானத்துல செவ்வாயுடைய பார்வை பிளஸ் சனியுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால வரவை தாண்டிய செலவு செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிறது, அனாவசியமான செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிறது. குறிப்பா அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயுடைய பார்வை இருக்கு. ஆகவே மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மருத்துவம் சார்ந்த வகையில செலவுகள் அதிகரிக்கலாம். ஏன்னா அஷ்டமத்துல செவ்வாய் பார்வை படும்போது அது மருத்துவம் சார்ந்த வகையில சுகவீனங்களை ஏற்படுத்தும். ஆகவே அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு மேல கொஞ்சம் டஃபா இருக்கும். ஆகவே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னாடியே எல்லாத்தையும் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. பஞ்சமஸ்தானத்துல பாக்யாதிபதி பிளஸ் வந்து ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்காரு. சோ செவ்வாய் வந்து பார்த்தோம்னா பஞ்சமத்துல இருக்கிறது ஒரு விதத்துல கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தாலும் பல விதத்துல நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். குறிப்பா குழந்தை பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இவர்களால ஒரு மாதிரி கவலை, கலக்கம், குழப்பம் இது ஒரு பக்கம் இருக்கும். அதே சமயத்துல அவர்களால ஒரு மாதிரி மகிழ்ச்சி, ஒரு மாதிரி ஆனந்தம், அவர்கள் பற்றிய கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி, இது சார்ந்த வகையில கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொடுக்கும். கவலையும் கொடுக்கும், பிளஸ் வந்து அவர்களால மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஸோ இப்படி ஒரு மாதிரி கலவையா இருக்கும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது. பாக்கியாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆகும். இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும். அதே போல பிள்ளைகள் சார்ந்த வகையில அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக செலவு செய்யறது, இது சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் இருக்கும். அடுத்து சனியுடைய பார்வை இரண்டாம் இடம் பிளஸ் வந்து ஆறாம் இடம், இந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கு. அவை கடன் சார்ந்த பயம், கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம், இந்த பயத்தோட கடனை கட்டி முடிக்கிறது ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி இந்த மந்த்ல இருக்கு. அடுத்து ஃபேமிலி சம்பந்தமா நிறைய மாற்றம் இந்த மாதத்துல தொடர்ச்சியா நிகழ்ந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலியில நிறைய மாற்றம் இருக்கும். புது புது மாற்றங்களை இந்த மாதத்துல மேற்கொள்றதுக்கு தயாராவீங்க. சனி பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சுவார்த்தை, ஃபேமிலி சம்பந்தமான விஷயம், ஃபேமிலி மெம்பர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மௌனத்தால காரியத்தை சாதிக்கணும், அமைதியோட செயல்படணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ரெண்டுல சனி பார்வை இருக்கும்போது வாக்குவாதம் அதிகமா வரும், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளால மன வருத்தங்கள் அதிகமா வரும். அதுவே ஃபேமிலி கூட கன்ஜெக்ஷன்ல இருக்கீங்கன்னா நம்முடைய செயல்பாடு, பேச்சுவார்த்தை இதுல நிதானம் காட்டினாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறது ட்ரை பண்ணுங்க. தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது ஏழாம் இடத்துல கேது, அதுவும் வந்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதுல ஒரு மாதிரி கலக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. குரு பார்வையில கேது இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதத்தோட திருமண முயற்சியில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதுலயும் புதன் வந்து இந்த மாதத்துல பாகியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருப்பாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கையில இருந்த கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையுடைய ஏற்பட்ட அந்த ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் பதினைந்தாம் தேதிக்கு மேல நிவர்த்தி ஆகும். ஏன்னா புதன் பாகியத்துல தனித்து இருப்பாரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல. ஏழாம் அதிபதி பாகியத்துக்கு வர்றது சிறப்பு. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, நண்பர்களால உதவி, நண்பர்களுக்குள்ள ஏற்பட்ட குழப்பம் நிவர்த்தி ஆகிறது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு மேல நமக்கு ஃபேவரா மாறுது. ஓவரால் அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவுகள், நம்முடைய முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள், தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் டீஆக்டிவேட் ஆகுது, அது அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கிற மாதிரி தெரியல. எனவே இந்த பார்ட்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், ஃபேமிலியில ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றது, அதே போல நண்பர்கள் சார்ந்த விஷயம், அதுல ஏற்பட்ட குழப்பம், வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட குழப்பம், திருமணம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நிவர்த்தி ஆகுது. ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறுது. ஏழரை சனியில விரய சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இந்த மாதத்துல இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பார்வை பன்னிரெண்டுல அது வந்து அளவுக்கு அதிகமான செலவை இன்டிமேட் பண்ணுது. ஸோ அதுல கொஞ்சம் நீங்க கேர் எடுத்து செயல்படுறது நல்லது. மேக்சிமம் சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. கடன் சுமை இருக்குன்னா கடனை கட்டிடுங்க. கையில பணமா வச்சிருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கரைஞ்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது நிச்சயமா நமக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்துல கொஞ்சம் கவனத்தோட செயல்படணும். மற்றபடி பெருசா குழப்பம் இல்லை. சிந்தனை தெளிவோடு செயல்படுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒரு தேர்ட்டி இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் செவன்டி பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நம்முடைய தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பார்த்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.